எந்தவித முகாந்திரமும் இல்லாம மௌலி எப்படி மேடம் வெளியே அனுப்புறது?
எந்தவித முகாந்திரமும் இல்லாம தானே நீங்களும் அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க.
இல்ல மேடம், அவரை கைது பண்ணதுக்கான காரணம் இருக்கு. அப்ப வராத சந்தேகம் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு.
எப்படி?
பிரேமுக்காக கார் ஓட்டின டிரைவரும் அவரோட போன லேண்ட் ஓனரும் பிரேம அடிச்ச ஆளுங்களை பத்தி அடையாளம் சொன்னாங்க.
ம்,
அவங்கள ஒருத்தனை நாங்க படமா வரைஞ்சோம். அதை வச்சுதான் அவனை தேடி கண்டுபிடிச்சோம். முதல்ல அவன் எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சதால அவன் மௌலியை தான் சொன்னான். அது மட்டும் இல்லாம மௌலியோட சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவையும் என்கிட்ட காட்டினான். அதை பத்தி மௌலி கிட்ட கேட்டா எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாரு.
சரி சார், அந்த போட்டோவை நான் பார்க்க முடியுமா?
ஓ, பார்க்கலாமே. இந்த போட்டோ கொஞ்சம் பாருங்க மேடம்.
இதுல மௌலி என்ன போட்டோக்கு போஸ் கொடுக்கற மாதிரி இல்லையே சார். ஆ, தெரிஞ்சவரா இருந்தா நல்லா சிரிச்சுக்கிட்டு தானே போஸ் கொடுத்துருக்கணும். இதுல பாருங்க, மௌலி என்ன முகத்துல ஏதோ பதட்டம் தெரியுது. ஆனா அந்த ரவுடி மட்டும் கேமராவை பார்த்துட்டே இருக்கான். இப்பெல்லாம் ஒருத்தருக்கு தெரியாம ஒருத்தரோட போட்டோ எடுக்கிறது பெரிய விஷயமே இல்ல. செல்போனை யார்கிட்டயாவது கொடுத்துட்டு நம்ம யார் பக்கத்துல நின்னு வேணாலும் போட்டோ எடுத்துக்கலாம். அது சம்பந்தப்பட்ட நபருக்கு தெரியாம கூட பண்ணிக்கலாம். அப்புறம் அது மட்டும் இல்லாம இந்த கேமராவுல ரொம்ப அட்வான்ஸ் டெக்னிக்கல்லாம் இருக்கு. அப்படியே எடுத்து கூட இந்த மொபைலுக்கு அனுப்பியிருக்கலாம் இல்லையா? இதுல ஒரு பெரிய காரணமா எடுத்துக்க முடியாது சார்.
மேடம், பிரேம் இறந்ததுக்கு அப்புறம் நான் உங்க வீட்டுக்கு வந்திருந்தேன். எல்லாரையும் விசாரிச்சேன், இன்க்ளூடிங் மௌலிய கூட.
சரி,
மௌலி சொன்னதெல்லாம் ரவுடிங்க அடிச்சதை பத்தியும் பிரேம் இறந்ததை பத்தி மட்டும்தான். முக்கியமா சொல்ல வேண்டிய விஷயத்த மறைச்சிட்டாரு. Heart transplantation. நீங்க அந்த வீட்டு ஃபேமிலி மெம்பர் தானே, உங்களுக்கு அது தெரியுமா? உங்களுக்கு மட்டும் இல்ல, அங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது. அவர் ஏன் சொல்லல? சொல்லாம இருக்கக்கூடிய விஷயமா அது? பொதுவாவே ஒருத்தருக்கு சர்ஜரி பண்ணா கணவரா இருந்தா மனைவி கிட்டையும் மனைவியா இருந்தா கணவர்கிட்டையும் அனுமதிக்காக சைன் வாங்குவாங்க. கல்யாணமாகாதவங்களா இருந்தா பேரண்ட்ஸ் கிட்ட சைன் வாங்குவாங்க. ஆனா ஆஸ்பத்திரியில விசாரிச்சப்போ மௌலி கையெழுத்து போட்டிருக்காரு.
அந்த அதிகாரத்தை அவருக்கு யார் கொடுத்தது? பிரேம் மனைவி கிட்ட நேரா வந்து சொல்லணுங்கிறது இல்ல, போன்லயாவது சொல்லியிருக்கலாம்ல.
சரி,
ஆனா அவர் சொல்லவே இல்லையே. எதுக்காகவோ அவர் இதையெல்லாம் மறைச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் மேல இன்னொரு விஷயம், பிரேம் அடிச்ச ரவுடிகள்ல ஒருத்தன் தான் மாட்டியிருக்கான். மீதி பேரு தலைமறைவா இருக்காங்க. மௌலி வெளியே இருந்தா அவங்க தப்பிக்கவும் வாய்ப்பு இருக்கு. ப்ளீஸ் மேடம், இப்படி இருக்கும்போது நான் எப்படி அவரை வெளியே அனுப்ப முடியும்? எங்களோட விசாரணை முடியிற வரைக்கும் மௌலியை வெளியே அனுப்ப முடியாது மேடம். சாரி.
ஓகே சார், சட்டப்படி நான் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிறேன்.
ம்.
Thank you.
கடவுளே, மிகப்பெரிய ஆபத்திலிருந்து என் பையனை காப்பாத்திட்ட. இனிமே உன் பையன் பொழைக்க மாட்டான்னு ஒரு தாய்கிட்ட டாக்டர் சொன்னா அவ மனசு என்ன பாடுபடும். நான் அனுபவிச்ச அந்த வேதனைய உலகத்துல வேற எந்த தாயும் அனுபவிக்க வேண்டாம். இப்படி ஒரு ஆபத்து வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல. அந்த ஆபத்து எங்கிருந்தோ வந்த ஒருத்தரோட இதயம் மூலமா தீரும்னு நான் எதிர்பார்க்கல. எல்லாமே உன்னோட கருணைதான். என் பையன் பொழைச்சிட்டான்னு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவனுக்காக உயிர் தியாகம் பண்ணவரை நினைச்சா ரொம்ப வேதனையா இருக்கு. அந்த பையனை இழந்து தவிக்கிற அந்த குடும்பத்துக்கு நீதான் மன அமைதியை கொடுக்கணும். கடவுளே, அந்த குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு வகையில நாங்க நன்றி சொல்லணும். அந்த குடும்பத்துக்கு நாங்க உதவி செய்யணும். அதுக்கான வழிய நீதான் ஏற்படுத்தி கொடுக்கணும்.
உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிவிட்டது.
சரவணா, என்னடா கடவுள்கிட்ட கேட்ட நீ பதில் சொல்ற?
கடவுள் தாமா சொல்ல சொல்லுச்சு.
சும்மா விளையாட்டுத்தனமா ஏதாவது பேசிட்டு இருக்காத.
சும்மா விளையாட்டுத்தனமா பேசலமா, உண்மைதாமா சொல்றேன். ஏதோ நமக்கு நல்லது நடந்துச்சுங்கிறதுக்காக நாம பேசாம இருக்க கூடாதுமா. அந்த நல்லது பண்ண அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும்ல. அவங்க குடும்பத்தோட சூழ்நிலையை பத்தி நமக்கு தெரியாது. அது தெரிஞ்சாதான் அவங்களுக்காக ஏதாவது பண்ண முடியும் இல்லையா? அப்படி அவங்கள பத்தி தெரியணும்னா அவங்க ஒரு பக்கம் இருக்கிறது, நாம ஒரு பக்கம் இருக்கிறது சரியா வராது.
ம்,
அதனால அவங்க இருக்கிற சென்னையில எங்க கம்பெனியோட ஒரு பிரான்ச்சும் இருக்கு. அந்த பிரான்ச்சுக்கு நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டேன்.
என்னடா சொல்ற? டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டியா?
ஆமாமா, எங்க கம்பெனியை பொறுத்தவரை இங்க எனக்கு என்ன சௌகரியங்களை பண்ணி தராங்களோ அதே சௌகரியங்களை அங்கேயும் பண்ணி தருவாங்க. அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அங்க இருந்து அந்த குடும்பத்தோட நெருங்கி பழகுனாதான் அவங்களோட பிரச்சனை என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
சரிடா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கியே தவிர என்ன பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிற.
உனக்கு உன் கம்பெனியோட பிரான்ச் இருக்கு, அதனால டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்ட. அதே மாதிரி எனக்கு கிடைக்காதுல்ல. கவுன்சிலிங் மூலமா தான் நான் மாறணும். அது மட்டும் இல்லாம அங்க எனக்கு போஸ்டிங் காலியா இருக்கணும். இதுக்கெல்லாம் டைம் ஆகுமே சரவணா.
அம்மா, எதுக்காக நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க? நான் சம்பாதிக்கிறேனே, அது போதுமே. பேசாம ரிசைன் பண்ணிட்டு வீட்லயே இருக்கலாமேமா.
என்னடா நினைச்சிட்டு இருக்க? இத பார், உன்னோட ப்ரொஃபஷனை நீ எப்படி லைக் பண்றியோ அதே மாதிரி தான் நான் என் ப்ரொஃபஷனை லைக் பண்றேன். உனக்கே தெரியும், உங்க அப்பாவோட துணை எனக்கு எப்பவுமே இருந்ததில்ல. தனித்தனி பாதை, தனித்தனி பயணம், அப்படித்தான் எங்க வாழ்க்கை ஆயிடுச்சு. அப்படி ஒரு பயணத்துக்கு நான் தயாரானப்போ எனக்கு தைரியம் கொடுத்தது என் வேலைதான். பொருளாதார தேவைங்கிறது எல்லாருக்கும் இருக்கு. அதை சரி பண்ணிக்கணும்னா அவங்கவங்க கால்ல அவங்கவங்க நிக்கணும். இங்க எல்லாருமே தியாகிங்க கிடையாது, எதிர்பார்க்காம எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு. நாம ஒரு தேவைக்காக போய் நின்னா அவங்களோட தேவைக்கு நம்ம கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அதை நாம நிறைவேத்தலைன்னா அதுல ஒரு சங்கடம் வரும். அப்படி ஒரு தேவைக்காக நான் யார்கிட்டயும் போய் நிக்கலைன்னா அதுக்கு காரணம் என் வேலைதான். இந்த வேலையினால ஒன்ன மட்டும் இல்ல, என்னையும் என்னால காப்பாத்திக்க முடிஞ்சது. அதனால இந்த வேலையை என்னால சாதாரணமா விட்டுட முடியாது. என்னோட சர்வீஸ் முடியற வரைக்கும் நான் இதுலதான் இருந்தாகணும்.
சரிம்மா, வேலையை விட வேண்டாம். கொஞ்ச நாள் லீவ் போட்டு என் கூட வந்துருங்க. டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதுக்கு அப்புறம் மத்ததை பாத்துக்கலாம். எனக்காக இதையும் கொடுக்க சம்மதிச்சாரே அந்த மௌலி கிட்ட நான் பேசினமா. நான் வந்து அவரை பாக்குறதாவும் சொன்னேன். முதல்ல நான் என்னோட நன்றியை அவர்கிட்ட தானே சொல்லணும்.
உண்மையிலேயே அவருக்கு பெரிய மனசுடா. ஏதோ ஒரு ஆபீஸ் வேலையாதான் அவங்க வந்திருக்காங்க. வந்த இடத்துல அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. பிரெயின் டெட்டு, பொழைக்க மாட்டாருன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. நான் எப்படி துடிச்சேனோ அதே மாதிரி துடிப்பு அவர்கிட்டயும் இருந்துச்சு. நடந்த விஷயத்த பிரேமோட மனைவி கிட்ட சொல்ல கூட அவரால முடியல. தடுமாறி நின்னுக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துலதான் டாக்டர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. டாக்டர் ஒரு பக்கம் பேச, நான் ஒரு பக்கம் கெஞ்ச, கொடுமையிலையும் கொடுமையான நேரம்டா அது. அந்த சூழ்நிலையிலையும் அவர் சம்மதிச்சிருக்காருன்னா பெரிய விஷயம்டா. இந்த விஷயத்த அவர் எப்படி சொல்லியிருப்பாரு? சொன்னா அவங்க வீட்ல எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பாங்க? எதுவுமே தெரியல. என்னாலேயும் ஃபோன் பண்ணி கேட்க முடியல. நீ எப்படி என்கிட்ட குழந்தையா இருந்தியோ அதே மாதிரிதான் பிரேமோட மனைவியும் அப்ப இருந்திருப்பாங்க. அப்ப நான் எப்படி துடிச்சிட்டு இருந்தனோ அதே மாதிரிதான் இப்ப அவங்க துடிச்சிட்டு இருப்பாங்க. கணவர் இல்லைனாலும் தாலிங்கிற ஒரு அடையாளம் எனக்கு இருக்கு. பாவம் அந்த பொண்ணு பாதிலே எழுந்துட்டாங்க. நான் நேர்ல அவங்கள பாக்கலன்னாலும் அவங்க வேதனை எனக்கு புரியும்ல.
நீங்க நேர்ல பார்க்கணுமா, பார்த்து அவங்க கிட்ட பேசணும். யார் வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் ஆறுதல் சொல்லலாம். ஆனா நீங்க சொல்ற ஆறுதல்ல தான் அவங்களுக்கு அமைதி கிடைக்குமா. அது மட்டும் இல்லாம அவங்க கணவரோட இதயம் இன்னொரு இடத்துல துடிச்சிட்டு இருக்கிற சந்தோஷம் அவங்களுக்கு கிடைக்குமா. உங்களை பத்தியோ என்ன பத்தியோ அவங்களுக்கு தெரியாது. நம்மளை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அமைதி கிடைச்சிடுமா.
அந்த அமைதியை கொடுக்கறதுக்காக தான் நான் அங்க போறேன். சும்மா ஒரு நாளோ ரெண்டு நாளோ போய் பார்த்துட்டு வரதுல எனக்கு உடன்பாடு இல்ல. எப்படியோ அவங்களுக்கு உதவியா இருக்கணும். இந்த இதயம் துடிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் அவங்கள பத்தி தான் நான் நினைச்சிட்டு இருக்கணுமா? அதுதாம்மா நம்மளோட நன்றியா இருக்கும்.
அண்ணா,
ம், என்ன சௌந்தர்யா,
தமயந்தி எங்கண்ணா?
கோர்ட்ல ஏதோ வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனா ஏ?
என் வீட்டுக்காரரை பத்தி ஏதாவது சொன்னாளா?
சௌந்தர்யா,
பாட்டி, ரொம்ப பயமா இருக்கு பாட்டி.
பயப்படாதடி. மௌலியோட நல்ல மனசுக்கு எதுவும் ஆகாது.
ம்
கஷ்டப்படுறாரே பாட்டி. நல்ல மனசு இருக்கிறதால தானே அவரை எல்லாரும் இப்படி கஷ்டப்படுத்துறாங்க. அண்ணா, நம்ம எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவங்க கிட்ட பேசலாமா?
ம் ஆ பேசலாம் சௌந்தர்யா. அண்ணி வரட்டும், அவங்களையும் கூட்டிட்டு போலாம். அதுக்கு முன்னாடி தமயந்தி என்ன சொல்றான்னு கேட்டுட்டு போலாமே. ம்,
எக்ஸ்கியூஸ் மீ,
வாங்க இன்ஸ்பெக்டர், உள்ள வாங்க.
சக்தி இருக்காங்களா?
ஆ இருக்காங்க, கூப்பிட்றேன்.
ம்.
ஏன் இன்ஸ்பெக்டர் அவளையும் கைது பண்ண வந்திருக்கீங்களா? இப்படி எங்க வீட்டுல இருக்கிறவங்களையும் விசாரிக்கிறீங்களே,
அம்மா, கைது பண்ணலாம் வரல, அவங்க கிட்ட பேசணும்.
உங்களுக்கு வேற யாருமே கிடைக்கலையா? எதுக்காக மௌலிய கூட்டிட்டு போனீங்க? நாங்க எல்லாரும் பிரேமுக்காக அழுதது போக மௌலிக்காகவும் அழணுமா?
இங்க பாருங்கம்மா, யாரையும் அழ வைக்கிறது எங்க நோக்கம் இல்ல. உண்மை வெளியில வரணும். யாரு தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்க தண்டிக்கப்படணும். ஆம், இதுல சில சங்கடங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அதையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தா எங்க கடமையை நாங்க பண்ண முடியாது இல்லையா? கொலைக்கான மோட்டிவ் தெரியற வரைக்கும் இப்படியெல்லாம் நாங்க பண்ணி தான் தீரணும்.
வாங்க இன்ஸ்பெக்டர்.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சக்தி.
என்ன?
ஆ, உங்க வீட்டுக்காரர் கொலைக்கு பின்னால இருக்கிற மர்மம் இன்னும் புரியல. நிறைய தகவல்கள் எங்களுக்கு தேவையா இருக்கு. அன்னைக்கு நீங்க இருந்த சூழ்நிலையில உங்ககிட்ட பேச முடியல. நிறைய சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்கு. அதை பத்தி கேட்க தான் நான் வந்திருக்கேன்.
இப்ப மட்டும் இங்க கேட்க வரீங்களே, அதே மாதிரி என் வீட்டுக்காரையும் இங்க வச்சு கேட்டிருக்கலாம்ல. அவர் மட்டும் எதுக்கு ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனீங்க? அவர் எந்த தப்பும் பண்ண மாட்டாரு சார்.
தப்பு பண்ணலன்னா அந்த நிமிஷமா அவர் வெளியே விட்டுருவோம். சில விஷயங்களை விசாரிக்க வேண்டியிருக்கிறதால ஸ்டேஷன்ல வச்சிருக்கோம்.
இன்ஸ்பெக்டர், மௌலிக்கு தெரிஞ்ச உண்மைகளை விட எங்களுக்கு புதுசா எதுவும் தெரிஞ்சிட போறதில்ல. இங்கிருந்து போனதுல இருந்து திரும்பி வந்தது வரைக்கும் மௌலி தான் பிரேம் கூட இருந்தாரு. அவருக்கு தான் எல்லாமே தெரியும்.
மிஸ்டர் கல்கி, அவர் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாரே. இந்த கொலை எதேச்சையா நடந்ததில்ல, திட்டம் போட்டு பண்ணியிருக்காங்க. அதனால எல்லாரையும் விசாரிக்க வேண்டிய நிலையில இருக்கும். இதுல வருத்தப்படுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு எங்களுக்கு எல்லாரும் கோஆபரேட் பண்ணுங்க.
பிரேம் மௌலி கோயம்புத்தூர் போன பர்பஸ் என்ன?
கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு பார்ட்டி வந்திருந்தாங்க. அவங்களுக்கு நிறைய லேண்ட் இருக்கிறதாவும் அதுல பில்டிங் கட்டி தரணும்னு சொன்னாங்க. அங்க நிறைய ப்ராஜெக்ட் வருங்கிறதுக்காக அங்கேயே ஒரு புது பிரான்ச்சை ஓபன் பண்ணணும்னு பிரேம் ஆசைப்பட்டாரு. அதுக்காக தான் மௌலியை கூட்டிட்டு போனாரு.
மௌலி என்ன பார்ட்னரா?
இல்ல சார், மௌலி பேர்ல கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கணும்னு பிரேம் நினைச்சாரு. மௌலியையும் பிஸ்னஸ்மேன் ஆக்கணுங்கிறது பிரேமோட கனவு.
அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மேல ஒருத்தர் அவ்வளவு பாசமா இருப்பாங்க. மௌலிக்கு வேலை இல்ல, அதனால அவன் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் பிரேம் இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணான். இங்க இருந்து போகும்போது அவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா போனாங்க தெரியுமா? பாவிங்க, இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டாங்களே.
சக்தி, உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது சொல்லணும்னு தோணுதா?
இல்ல சார், இது எப்படி நடந்திருக்கும்னு என்னால யூகிக்க முடியல. எனக்கு சந்தேகம்னா அது தாமோதரம் மேலதான். அவரை தவிர வேற யாரையும் என்னால நினைக்க முடியல சார்.
ஆமா சார், அவர் தான் இதை பண்ணிருக்கணும். அதனாலதான் அவர் தப்பிக்கிறதுக்காக என் வீட்டுக்காரர் மேல பழிய போட்டிருக்காரு.
பிரேமோட இதயத்தை இன்னொருத்தர் கொடுத்திருக்காரு. அதுல சம்பந்தப்பட்டவங்கள விசாரிச்சோம். உங்களை கேட்காமயே மௌலி தனியாவே முடிவெடுத்திருக்காரு.
ஆமா சார், என் அண்ணன் சொன்னாரு. பிரெயின் டெட்டுன்னு டாக்டர் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரோட இதயத்தை எடுக்கிறதுக்கு சம்மதிச்சிருக்காரு. அந்த சூழ்நிலையில நான் இருந்திருந்தா கூட அதே முடிவு தான் சார் நானும் எடுத்திருப்பேன். எங்க அண்ணன் பண்ணது ஒரு மனிதாபிமான செயல். சாதாரணமா வேற யாருக்காவது ரத்தம் தேவைப்பட்டா எங்க அண்ணன் போய் கொடுத்துட்டு வருவாரு. அவரோட இறக்கம் செயல் தான் எங்க அண்ணனை இப்படி பண்ண வச்சிருக்கு. எங்க அண்ணனை பொறுத்த வரைக்கும் நானும் இதுக்கு சம்மதிச்சிருப்பேன்னு நினைச்சிருப்பாரு. இதுல எந்த தப்புமே இல்லையே சார்.
ஆ, இதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்காரருக்கு வேலை இல்லை தானே?
ஆமா.
அப்போ அவருக்கு வருமானம் எதுவுமே இல்லை, அப்படிதானே?
ம்.
அப்படி வருமானம் இல்லாதவரோட பேங்க் அக்கவுண்ட்ல அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வந்திருக்கு.
அது எப்படி வந்திருக்கும்? அதுவும் சம்பவம் நடந்த அதே தேதியில.
என்னது அஞ்சு லட்சமா? அப்படி எந்த பணமும் அவர்கிட்ட கிடையாது சார்.
இத பேங்க்ல விசாரிச்சுட்டு தான் வரோம். பிரேமுக்கு ஆபரேஷன் நடந்த நேரத்துல தான் அந்த பணமும் டெபாசிட் ஆயிருக்கு. அப்படி டெபாசிட் பண்ணவங்களையும் நாங்க விசாரிக்க சொல்லியிருக்கோம். சில சந்தேகங்கள் இருந்ததால தான் அரெஸ்ட் பண்ணோம். அவர் தப்பு பண்ணலனா நிச்சயமா அவரை வெளியே விட்டுருவோம். சரி, நான் கிளம்புறேன். தேவைன்னா சொல்லி அனுப்புறேன். அப்ப நீங்க ஸ்டேஷனுக்கு வந்தாகணும்.
சரிங்க சார்.
அண்ணி, என்னன்னே இதெல்லாம்? அவர் மேல அபாண்டமா இப்படி பழிய போடுறாங்களே. ஐயோ பாட்டி, அஞ்சு லட்சங்கிறாங்க, என்னென்னவோ சொல்லிட்டு போறாரே. எனக்கு ஒண்ணுமே புரியல அண்ணி. ஐயோ அண்ணி, ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
என்ன இது புது பிரச்சனையா இருக்கு? காசுக்காக அண்ணன் இப்படி பண்ணாரா? இந்த பிரச்சனையை யார் ஆரம்பிச்சிருப்பா? நிச்சயமா இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சதி திட்டமே இருக்கு. அதை கண்டுபிடிச்சே ஆகணும்.
எப்படி இருக்க? உன்னதான் ரேஷ்மி.
என்னதான் கேக்குறேன்னு எனக்கும் தெரியுது. ஜெயில இருந்து வரவ எப்படி இருப்பா? என்னமோ வெளிநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வந்தவங்க கிட்ட கேக்குற மாதிரி கேக்குற. என்ன
உங்க அப்பா உன்னை பத்தி சொன்னதெல்லாம் அப்படியே இருக்கு. அதே கோவம், அதே அகங்காரம்.
அந்த ரெண்டும் சேர்ந்தவதான் அந்த ரேஷ்மி.
ஓ,
சரி, எங்க அந்த தாமோதரன்?
தாமோதரனா? உங்க அப்பா போய் இப்படி சொல்ற?
கொலைகாரனை வேற எப்படி சொல்றது?
ரேஷ்மி, இது ஜெயில். உள்ளேயும் காது இருக்கு, வெளியிலயும் காது இருக்கு. பேசுறத கொஞ்சம் கவனிச்சு பேசு.
அது பயம் இருக்கிறவங்களுக்கு, எனக்கு என்ன? நான் எல்லா வாழ்க்கையும் வாழ்ந்துட்டேன் தமயந்தி. வெகுளியா விவரம் தெரியாம என் மாமாவோட விளையாடிட்டு இருந்த வாழ்க்கையும் பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா அவருக்கு ஒரு கம்பெனி அமைச்சு கொடுத்து அவரோட கார்ல போய் அந்த கம்பெனியை நிர்வாகம் பண்ணிட்டு இருந்த வாழ்க்கையையும் பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா எரியிற தீயில மாட்டிக்கிட்டு உயிர் தப்பிக்கிற நிலையையும் பார்த்துட்டேன். கடைசியில மனநோயாளியா யாரையுமே அடையாளம் தெரியாம சங்கிலியில கட்டி வச்சிருந்த வாழ்க்கையும் பார்த்துட்டேன். நான் பார்க்காத ஒரே ஒரு இடம் ஜெயில். இப்ப அதையும் பார்த்துட்டேன். இனி எதுக்கு நான் பயப்படணும்? யாருக்காக பயப்படணும்?
இவ்வளவு சொன்னியே, இந்த கஷ்டங்களை அனுபவிக்க யார் காரணம் சொல்லு? உன்னை இந்த படுகொலியில தள்ளினவங்க யாரு? அந்த சக்தியா அவங்க சம்பந்தப்பட்டவங்களும் தானே? அவங்கள பழி வாங்கணும்னு உனக்கு தோணலையா?
எதுக்காக பழி வாங்கணும்? எனக்கு சொந்தமான பிரேமா அம்மாவை தட்டி பறிச்சா இப்ப அவளுக்கும் அவர் இல்லாம போயிட்டாரே.
ரேஷ்மி, பிரேம் இருந்திருந்தாலும் உனக்கு பிரயோஜனமே இல்ல, அதை தெரிஞ்சுக்கோ. நீ என்ன பண்ணாலும் அவரு உன் பக்கம் திரும்பி பாத்திருக்க மாட்டாரு. ஆனாலும் நீ அவருக்காக கஷ்டப்பட்டிருக்க. உன் பணத்தை வச்சு ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு வச்சிருக்க. கஷ்டப்பட்டது நீ, அந்த பலனை அனுபவிக்கிறது வேற ஒருத்தரா? நீ மட்டும் இல்ல, நானும் பாதிக்கப்பட்டவதான். எனக்கும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கு. எதிரிக்கு எதிரி நண்பங்கிற மாதிரி உங்க அப்பா எனக்கு நண்பர். அவருக்காக பண்ண உதவிதான் உன்னை பெயில்ல எடுத்தது. இன்னும் உன் மேல உள்ள கேஸ் முடியல. அது முடிஞ்சு நீ வெளியில வரணும்னா என் பேச்சு மட்டும் இல்ல, உங்க அப்பா பேச்சையும் கேட்கணும்.
நீ சொல்றதெல்லாம் சரி. எதிரிக்கு எதிரி நண்பன் பழி வாங்கணும், எனக்கு அந்த சொத்து கிடைக்கணும். கிடைச்சு சொல்லு தமயந்தி, கிடைச்சு என்ன ஆக போகுது? எங்க அப்பா ரொம்ப நல்லவர் தமயந்தி. ஆனா அது அவருக்கு மட்டும்தான், எனக்கு இல்ல. உண்மையாவே அவர் என்ன மட்டுமே நினைச்சிருந்தாருன்னா அவரோட நடவடிக்கை வேற மாதிரி இருந்திருக்கும். ஆனா அவர் அப்படி இல்ல. உங்க எல்லாரோடையும் சேர்த்து என்னைய நினைச்சிட்டாரு. சில விஷயங்கள்ல என்னை விட நீ அதிர்ஷ்டசாலி தமயந்தி. என்னோட மாஜி ஹஸ்பண்ட் இப்ப உன்னோட ஹஸ்பண்ட். உறவு முறையில சொல்லணும்னா அக்கா தங்க. ஆனாலும் நான் பொறாமப்படல தமயந்தி. எனக்கு பிடிச்ச பொருள் என்னை விட்டு போனாதானே சங்கடம். வேணான்னு வீசின பொருளை யார் எடுத்துட்டு போனா எனக்கு என்ன?
சோ அத பத்தி நான் நினைக்கல. ஆனாலும் பிரேம் அம்மாவை பத்தின எண்ணங்கள் மட்டும் என்னை விட்டு போகல. சக்தி எந்த அளவுக்கு நினைக்கிறான்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவளை விட நூறு மடங்கு நான் நினைக்கிறேன். நீ பழி வாங்கணும்னு சொன்னியே, அவங்க எல்லாரையும் விட பழி வாங்கப்பட வேண்டியது எங்க அப்பா தான். ஆமா தமயந்தி, உறவு முறையில தான் அவர் எனக்கு அப்பா. ஆனா உணர்வு ரீதியில அவர் வேற யாரோ.